அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்குமே நிறைவேறாத, அதாவது சாத்தியமே கிடையாது, இந்த ஒரு வேண்டுதல் நிறைவேற வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிற அந்த வேண்டுதலை சாத்தியமாக்கக்கூடிய அற்புதமான ஒரு சீக்ரெட் நம்பரை தான் பார்க்க போகிறேங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான விடையை இது உடனே கொடுத்துவிடும். நம்பிக்கையோடு இதை நான் சொல்ல போகிற முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அது என்ன நம்பர், அதை எப்படி நம்ம எழுதி அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமான ஒரு சீக்ரெட் கோடுன்னு கூட சொல்லலாம். நடக்காததையும் நடத்தி காட்டும் அந்த அளவுக்கு அற்புதமான உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் செய்யக்கூடிய நம்பர். இதை எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இது எழுதுறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் இதை நீங்கள் எழுதலாம். கிட்ட என்ன பென்னு இருக்கோ, red colour pen, green colour pen, இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னு எது இருக்கோ அதாலையும் இதை நீங்கள் எழுதலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பரிகாரங்கள் பண்ணுறேன், நிறைய பூஜை பண்ணுறேன், எனக்கு மட்டும் எதுவுமே நடக்கலை சிஸ்டர், எல்லாருக்கும் நடக்குதுன்னு சொல்கிறாங்க, எனக்கு எந்த நம்பரும் பலன் கொடுக்கல, எந்த பூஜையும் பலன் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க பாருங்கள். நெகட்டிவ் எனர்ஜி முழுக்க உங்ககிட்ட இருக்குது. அதனால தான் நீங்கள் எது பண்ணாலுமே உங்களுக்கு வந்து தடைகளாகவே இருக்குது, ஒரு வெற்றியை கொடுக்க மாட்டேங்குது. நீங்கள் எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி அடையணும். நீங்கள் செய்கிற பரிகாரங்கள், பூஜைகள், சில நம்பர் எழுதுறீங்க, அது வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ரிமூவ் பண்ணணும். அதாவது உங்கள் வீட்டில் இருந்தாலும் உங்ககிட்ட இருந்தாலும் இந்த நம்பரை உங்களுடைய உடம்புல எழுதும்போது உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்கிடும். நீங்கள் செய்கிற பூஜைகள், விரதங்கள், நீங்கள் நம்பர் எழுதுறீங்க பாருங்கள், அது எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த நம்பரை டெய்லியுமே உங்களுடைய உடம்புல நீங்கள் வந்து உங்களுடைய வாட்சி கட்டுற இடத்துல, அதாவது இடது கையில் வாட்சி கட்டினாலும் சரி, வலது கையில் வாட்சி கட்டினாலும் சரி, நீங்கள் இடது கையில் தான் எழுதணும். வாட்சி கட்டுற இடம் அப்படின்ற சில பேர் வந்து வலது கையில் நான் வாட்சி கட்டுறேன், அப்போ வலது கையில் எழுதணுமான்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. மணிக்கட்டுக்கிட்டே எழுதணும் அப்படின்றதுக்கு பதிலாக தான் அந்த இடத்துல தானே நம்ம வாட்சி கட்டுறோம், அதனால் நான் அப்படி சொல்லியிருந்தேன். இடது கையில் மணிக்கட்டில் அந்த நம்பரை எழுதுங்க. சப்போஸ் இது எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய காலில் கூட கொலுசு போடுறோம் பாருங்கள், அந்த இடத்துல கூட இந்த நம்பரை எழுதலாம். அதாவது நம்ம உடம்புல இந்த நம்பர் இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற அனைத்து நெகட்டிவ் எனர்ஜியும் ரிமூவ் ஆகும். நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட சக்திகள், வேறு ஏதாவது கண் திஷ்டி, பில்லி சூனியம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அது நம்ம விட்டு போய்விடும். அடுத்தது நீங்கள் செய்கிற எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 419, 488, 71.
419, 488, 71 அப்படின்ற நம்பரை உங்கள் உடம்புல வந்து எழுதிக்கோங்க. இடது பக்கம் இருக்கிற கை இல்லைன்னா கால் பகுதியில் எழுதிக்கோங்க. இந்த நம்பர் நம்ம உடம்புல இருக்கிறதுனால நம்மளுடைய ஆறாவை இது வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. நமக்கு எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம கிட்ட வராது. அதனால் இந்த நம்பரை எழுதிய பிறகு மற்றதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இந்த நம்பரை எழுதிட்டீங்க இல்லையா? அடுத்தது சொல்லக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா, அதாவது நடக்கவே நடக்காது அப்படின்ற விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய மேஜிக்கல் நம்பர். இந்த நம்பரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ச் கட்டுற இடம், அதாவது இடது கையில் மணிக்கட்டில் எழுதுங்க. அதே போல் உங்களுடைய கால் பகுதியிலுமே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் காலில் நீங்கள் எழுதலாம். காலில்னா நம்ம கொலுசு போடுறோம் பாருங்கள், அந்த இடத்துல நம்ம தாராளமாக எழுதலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 894, 719, 78, 48. இந்த நம்பரை எழுதுங்க. இப்படி எழுதி நீங்கள் இந்த நம்பரை பார்த்து கொண்டே இருந்தால் போதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் மட்டும் உங்களுடைய பிரார்த்தனையை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த நம்பரை பார்த்து சொல்லிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். இதை வந்து ஒரு நாள் முழுக்க சொல்லிகிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஒரு நாளில் வந்து ஒரு 10 இல்லைன்னா 15 நிமிஷம் கொஞ்சம் டயத்தை ஒதுக்கி உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ, நடக்காத பிரார்த்தனை இருக்குது பாருங்கள், அந்த பிரார்த்தனையை சொல்லி இந்த நம்பரை மட்டும் ஒரு 10-15 நிமிஷம் உங்கள் பிரார்த்தனையை சொன்னதுக்கப்புறம் இந்த நம்பரை மட்டும் சொல்லுங்கள் போதும். ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க போதும். கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரத்தில் இல்லைன்னா 3 நாட்களுக்குள்ளேயே நிறைவேறிடும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனையாக இருந்தால் அதுவும் நிறைவேறும், அதற்கான டைம் எடுத்துக்கும்.
வந்து நீங்கள் கையிலுமே எழுதலாம், உங்களுடைய கால் பகுதியிலுமே எழுதலாம்.
பெஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருடைய கையிலுமே ஃபோன் இருக்கும். எதை மறந்தாலும் மறப்போம், ஃபோன் மட்டும் நம்ம கையில் எனி டைம் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபோன் கவரை எடுத்துகிட்டு அதுக்கு பின்னாடியுமே இந்த நம்பரை மட்டும், இந்த 2 நம்பரையுமே நீங்கள் எழுதி உங்கள் ஃபோனுக்கு பின்னாடி வச்சுடுங்க. அதாவது அந்த நம்பர் பார்த்தா உங்கள் கண்ணுக்கு தெரியணும், அது போல் வச்சு கவரை போட்டுடுங்க. போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையில் அது படுற மாதிரி இருக்கணும். நம்பர் வந்து உங்கள் கையில் படுற மாதிரி இருக்கணும். இது போலையும் நீங்கள் செய்யுங்க. டெய்லியுமே இந்த நம்பரை பார்த்து உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிக்கொண்டே இருங்க. கண்டிப்பாக நிறைவேறாத எந்த ஒரு பிரார்த்தனையும் நிறைவேறும். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நேரம் வேணாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் இதை நீங்கள் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக செய்யலாம். அதனால் இதை நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். நம்பரை எழுதுனா என்னுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும், என்னுடைய குலதெய்வமும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் இதை நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை மேல் பலன் தரக்கூடியது. ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா உங்ககிட்ட என்ன பென் இருக்கோ இந்த நம்பரை எழுதி உங்களுடைய ஃபோன் கவருக்கு பின்னாடி வச்சுடுங்க. கையில் அது பட்டுட்டே இருக்கிறது போல் அந்த நம்பர் உங்கள் கையில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களால் சொல்ல முடியலன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை கூட நீங்கள் 108 முறை எழுதலாம். ஆனால் உங்கள் கையில் அந்த நம்பர் எப்பொழுதுமே இந்த 2 நம்பருமே இருக்கணும், இல்லை கால் பகுதியில் இருக்கணும். சின்னதாக எழுதிக்கோங்க போதும். உங்கள் கண்ணுக்கு தெரிகிறது போல் எழுதி அதை பார்த்துக்கிட்டே இருங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நன்றி.